Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் தீ விபத்து, தீயை அணைக்க போகிறாங்க, அவர் வீட்டில் பணம் இருந்தது அது அப்படின்ற ஒரு தகவல். அதுக்கப்புறம் உச்சநீதிமன்ற நீதிபதி கொலிஜியம் இவங்கெல்லாம் சொல்லி அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு அவர் டிரான்ஸ்ஃபர் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது இல்லை அப்படின்றும் தகவல் சொன்னாங்க. இதெல்லாம் விட தீயணைப்புத்துறை வந்து அதனுடைய தலைமை அதிகாரி ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. தீயணைப்புத்துறை பணத்தெல்லாம் எதுக்கு எடுக்கலை, தீயை அணைத்ததோடு நாங்கள் வந்துட்டோம், எங்களுக்கும் அந்த பணம் இருந்ததுன்ற த சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்றாரு. அப்படி பணமே இல்லை அப்படின்னு மறுத்திருக்கிறாரு. தீயணைப்புத்துறை திடீர்னு ஏன் இப்படி ஒரு மறுப்பு கொடுக்கணும், என்ன காரணம் சார்?
இந்திய அளவில் இப்படி ஒரு விஷயத்தை தீயணைப்புத்துறை வைத்து பேட்டி கொடுக்கிறார்கள் என்றாலே அதில் என்ன விஷயம் அடங்கியிருக்குன்னு நமக்கு தெரியும். அப்போது ஒரு வீட்டில் வந்து தீ விபத்து நடக்கிறது என்றால் அந்த தீ அணைத்த பிறகு அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஆனால் அங்கே பணம் இருந்ததாக செய்தி வெளியான பிறகு அது வந்து யார் மறுக்கணும்? அங்கே போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் வந்து ரிப்போர்ட்டு, இது சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆகுது, ஒரு வாரத்துக்கு முன்பு ரிப்போர்ட் கொடுத்த பிறகுதான் கொலிஜி.
ஹோலி பண்டிகை அன்னைக்கு அந்த விபத்து நடந்தது.
ஆமாம், அப்போது எவ்வளோ நாள்? ஏப்ரலில் ஒரு ஒரு பத்து நாள் முன்னாடி நடந்திருக்கு. பத்து நாட்களுக்கு முன்பாக நடந்த இந்த விபத்து குறித்து ரிப்போர்ட் போய் கொலிஜியம் வந்து கூடி, அதாவது நீதிபதிகளை நியமிக்கிற ஒரு அமைப்பு தான் கொலிஜியம். அந்த கொலிஜியம் கூடி இவரை நீங்கள் ராஜினாமா செய்யுங்கள் சொன்ன பிறகு ராஜினாமா செய்ய மறுத்ததாக செய்திகள் வருகிறது. அதன் பிறகு அலகாபாத்திற்கு நீங்கள் மாற்றுகிறீர்கள் என்றால் திடீரென்று தீயணைப்புத்துறை இந்த செய்தி வெளியான மறுநாள் ஓடி வந்து பேட்டி கொடுக்கிறார்கள் என்றால் இவன் இந்த பின்னணியில் யாரு? இந்த நீதிபதி yashwantvarama பின்னணியில் யார் இருக்கிறார் என்பது நமக்கு தெரியுது. இதுல என்ன கொடுமைன்னா,
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, காங்கிரஸோடைய ஊடக தலைமை பிரதிநிதி ஒருத்தர் தான் பேட்டியில் தீயணைப்புத்துறையை பாராட்டி சொல்கிறாரு. அதாவது இந்தியாவில் ஐடி, அமலாக்கத்துறை இதெல்லாம் இல்லாத ஒரு செய்யாத ஒரு வேலையை தீயணைப்புத்துறை செய்திருக்குது அப்படின்றாரு. அவர் பாராட்டின விஷயத்துக்குள்ளேயே டக்குன்னு தீயணைப்புத்துறை ஓடியாந்து இப்படி ஒரு பேசியிருக்கிறாங்க.
இல்லை உண்மைதானே. இது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட என்னென்னலாம் ஏஜென்சி இருக்குது, அது எப்படிலாம் பயன்படுத்தப்படுகிறது, அது எதிரிகளை மிரட்டி எப்படி வந்து பாஜகவுக்கு இழுப்பதற்கு என்னென்ன ஏஜென்சிகள் பயன்படுத்தப்பட்டன. இப்போ கடைசியாக தீயணைப்புத்துறை, அந்த துறையை வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது. பாவம், எங்கேயாவது தீ விபத்து ஏற்பட்டால் ஓடி வந்து அணைப்பார்கள். ஆனால் பணம் இருந்ததை மறைப்பதற்கு தீயணைப்புத்துறை பயன்படுத்தப்பட்ட கொடுமை இருக்குல்ல, உச்சபட்ச கொடுமை. இதில் என்ன விஷயம்னா, நீங்க ஒரு தீயணைப்பு துறை வண்டிகள் வந்து மறுநாள் செய்தி இது வந்தால் பரவாயில்ல, பத்து நாள் கழித்து வருகிறதால் ஊடக செய்திகளை எப்படி மக்கள் வந்து நம்புவார்கள்? திடீரென ஓடி வந்து நீங்க மறுக்கிறீங்க, அதன் பின்னணியில் இருப்பது யார்? மத்திய அரசா, நீதித்துறையா? இது மிகப்பெரிய சர்ச்சைக்கிடமான ஒரு விஷயம். இன்னொரு கொடுமை தெரியுமா, அவர் வந்து அதில் ஒரு வார்த்தை சொல்றாரு, தீ அணைத்த சிறிது நேரத்திலே தீ விபத்து குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ போலீஸ் உள்ள வந்துடுச்சு. போலீஸ் தான் அங்கே என்ன போச்சு வந்ததுன்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ அடுத்து நாளைக்கு பாருங்க, அங்கே இருக்கிற டெல்லி போலீஸ் வந்து பேட்டி கொடுப்பார்கள். தீயணைப்புத்துறைக்கு அடுத்து இது நடந்தால் நடக்கலாம். அதில் அலகாபாத் நீதிமன்றத்திற்கு இவரை மாற்றியதும் அங்கே இருக்கிற வக்கீல் சங்கம் கொந்தளித்து விட்டது. ஏங்க எதற்காக அவரை இங்கே மாத்துறீங்க, மாற்றக்கூடாதுன்னு. ஏன் அலகாபாத் வக்கீல்கள் வந்து போராடினாங்கன்னா, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி மத்திய அமைச்சர் அந்த அலகாபாத் நீதிபதி ஒருவருக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். என்னன்னா, ஒரு சிறுமி பாதிக்கப்பட்ட வழக்கில் அந்த நீதிபதி பெயர் வந்து ராம் மனோகர் நாராயண் மிஸ்ரா. அந்த ஒரு சிறுமிக்கு எதிரான வன்கொடுமை விவகாரத்தில் இந்தந்த விஷயங்களெல்லாம் அதை வெளியே சொன்னால் சர்ச்சைக்காக போய் திரும்ப போய் மாட்டிப்போம். இந்த விஷயங்களெல்லாம் வந்து தவறு இல்லைங்கிறார். அந்த போக்சோல வந்து கைது செய்யப்பட்டு சரியில்லைங்கிறார். ஒரு சிறுமிக்கு எதிரான இந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்கு நம்மளே கூச்சப்படுறோம், அச்சப்படுறோம். ஆனால் நீதிபதி இதெல்லாம் தவறே இல்லைங்கிறார். இப்படிலாம் பேசுனதுக்கு அப்புறம் மத்திய அமைச்சர் வந்து ஒரு கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கார். மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவி இதை வந்து ஏற்கவே முடியாது, இந்த தீர்ப்பில் வந்து தலையிட வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். ஏனென்றால் இந்தியா முழுமைக்கும் ஒரு சிறுமி பாதிக்கப்பட்ட விவகாரத்தில் இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிற ஒரு நீதிபதி யாரும் பார்த்திருக்கவே முடியாது. இந்த இரண்டு நீதிபதிகளுக்கும் என்ன நடக்கிறது என்பது இந்தியா உற்று கவனிக்கும். இந்த நீதிபதிகள் நீங்க வேற வந்து உண்மையிலே விசாரித்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டால்தான் உண்மையிலே இந்த அரசு நீதிமன்றம் நியாயமாக இருக்கிறது. இவர்களுக்கு திடீர்னு கவர்னர் ஆனாலோ இல்லை மத்தியில் அமைச்சரானாலோ நாட்டு மக்கள் முடிவுக்கே விட்டுடணும்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார். அதில் எம்ஜிஆர் பேசிய வார்த்தைகளையே மீண்டும் அவர் சுட்டிக்காட்டி குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் தான் உண்டு அப்படின்றத சொல்லியிருக்கிறார். ஏன் இந்த வார்த்தையை அவர் பிரயோகிக்கிறதுக்கான காரணம் என்ன? அதிமுகக்குள்ளே இப்போ என்ன திடீர் என்று நடந்திருக்குது? இல்லை ஏற்கனவே இருக்கிற அந்த விஷயத்திற்காக தான் இந்த வார்த்தையை குறிப்பிட்டிருக்காரா?
அதிமுக இருக்க வேண்டும் என்று திமுகவே வந்து ஆசைப்படுகிறதே. அதிமுக பொதுச் செயலாளர் தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நினைப்பார், திமுக ஆசைப்படுகிறது என்பதற்காக அல்ல, இல்லை பாஜக உள்ளே பூந்து நம்முடைய தொண்டர்களை அபகரித்து விடுவார்கள் என்று அமைச்சர் thangamthenarasu சொல்வதற்காக அல்ல. உண்மையிலே இன்னைக்கு மீடியாவில் தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி குறித்து வைக்கிற வாதம், அவர் வந்து எலிமினேட் செய்யப்படுவார், அந்த இடத்திற்கு senkottaiyan வந்து விடுவார், இதற்காக பாஜக வேலை செய்கிறது அப்படின்னு மீடியா எழுதுனா பரவாயில்ல. டிடிவி தினகரன் சொல்றார், அமமுக தலைவர் ஒரு கட்டத்தை தாண்டி அந்த கட்சி மீட்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் அவர் நோக்கமாக இருக்கலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் senkottaiyan ஐ முன்னிறுத்தி செய்கிற அரசியல் இருக்குல்ல, அது அதிமுக எடுபடவே எடுபடாது, எடுபட போவதும் இல்லை. அதுக்கு தான் சொன்னார் அந்த வார்த்தை. அதுதான் நீங்க எம்ஜிஆர் சொன்ன டைலாக் எப்படின்னா, நான் பதவிக்காக அரசியலுக்கு வந்தவன் இல்லை, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என மக்களுக்கு தொண்டாற்றவே அரசியலுக்கு வந்த தொண்டன் நான். என்னுடைய அரசியல் பயணம் நதி போன்றது, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் பலர், நம்பி கெட்டவர்கள் ஒருவர் கிடையாது. எம்ஜிஆர் டைலாக்காக கூட இருக்கலாம். இதில் நிறைய விமர்சனத்துக்குரிய வார்த்தைகள்லாம் இருக்குது, நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. ஆனால் முக்கியமான ஒரு விஷயத்தை அழகாக பதிவு செய்திருக்கார் எடப்பாடி பழனிசாமி. நீ என்ன ஒன்றா கேம் ஆடலாம், அதிமுகவை உடைப்பதால் ஒரு பலனும் இல்லை, உடைந்து போகக்கூடாது, நீங்கள் யாரை நம்பி ஏமாந்து விடக்கூடாதுன்னு முதலமைச்சர் stalin சொல்றார். நீங்கள் அப்படி ஏமாறவில்லை என்றால் மகிழ்ச்சிங்கிறார். அப்ப இதுலேருந்து என்ன தெரியுது? நீங்க என்ன கேம் ஆடினாலும் என்னை விட்டால் இந்த கட்சிக்கு வேறு கதி இல்லை. எல்லாருக்கும் பதில் இது. பாஜகவுக்கு பதில், திமுக பதில், senkottaiyan உக்கு பதில். அழகா ஒரு ஸ்ட்ராட்டஜி. அசராம இருக்காருன்னு சொல்றாங்க. அவர் அசராம இல்லை, அவர் விஷயம் தெரியும். டிசம்பர் மாதம் வரை அவர் எப்படி டீல் பண்ண போறாரு பாருங்க. நான் உள்கட்சி விவகாரத்தை சொல்றேன். எவ்வளோ ஒரு நெருக்கடி வந்தாலும் பாஜகவுடன் கூட்டணி என்று சொல்ல போவதே இல்லை. மத்திய அரசிலிருந்து கொடுக்குற நெருக்கடியாக ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, இல்லை இரண்டாம் கட்ட தலைவர்கள் கொடுக்குற நெருக்கடியாக இருந்தாலும் சரி, அழகாக டீல் பண்ணும். அவர் வேற ஒரு தெளிவாக இருக்கார். நான் பல பேட்டிகள் சொல்லியிருக்கேன், விஜய்க்காக அவர் காத்திருக்கிறார்னு வெளிப்படையாக சொல்லியிருக்கேன். இந்த முறை கூட்டணியில் பாஜக இடம் பெறலாம், அல்லது vijay இடம் பெறலாம், அல்லது vijay அல்லது நாம் தமிழர் இடம் பெறலாம். அவர் வந்து பாஜக இல்லை என்ற அந்த ஒரு வாதத்திற்காக சொல்லிவிட்டார். ஆனால் இப்போது வந்து நீர்த்து போக செய்கிறார். அவர் வந்து ஆறு மாதம் கழிச்சு சொன்னார் சொன்னார். டிசம்பர் மாதம் வரை இந்த கூட்டணி விவகாரத்தை எப்படி கையாளப் போகிறார் பாருங்கன்னு சொல்லி உள்கட்சி தகவல் வருது. அதனால தெளிவாக இருக்கார். கூட இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்களும் முடிவு எடுக்க வேண்டியதுதான். இனிமேல் வந்து யாராவது பார்த்துட்டு வந்து டெல்லியிலேருந்து ஃபோன் வந்து அட்டன் பண்ணால் நீங்கள் எடப்பாடியை போட்டு காலி பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு பின்னாடி நாங்கள் வந்து ஊக்குவிக்கிறோம், இல்லை ஒரு புது சக்தியை உங்களுக்கு ஏற்றுவோம், எதுவும் நடக்க போகிறதில்ல. ஏனென்றால் எல்லாருக்கும் தெரியும், எடப்பாடி ஒரு புதிய திட்டத்தை கையில் வைத்திருக்கிறார். அது பெரிய ரகசிய திட்டம் வேற, நமக்கும் தெரியாது, சொன்ன தகவல் தான் சொல்கிறேன். நிச்சயமாக திமுகக்கு எதிராக ஒரு வலிமையான கூட்டணி எப்படி அமைப்பார் என்று பாருங்கள் என்று தகவல் வருகிறது. உண்மையிலே அதில் அவர் கண்ணும் கருத்துமா இருக்கிறத நம்ம எடுத்துக்கணும்.
நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்புக்கான ஒரு கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் அப்படின்னு முதலமைச்சர் stalin தலைமையில் இன்னைக்கு நடந்துருச்சு. இதுக்கப்புறம் நியாயமான மறுசீரமைப்பு கூட்டு நடவடிக்கை குழு அது தொடர்ந்து செயல்படும். அடுத்த கூட்டம் ஹைதராபாத்தில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டத்தோடைய சக்ஸஸ் அப்படின்னு திமுக என்ன நினச்சிக்கலாம்? இதில் bjp யுடைய பார்வை எப்படி இருக்குது?
இந்தியா முழுவதும் பாஜகவுக்கு எதிராக வேறு எந்த கட்சியும் இப்படி ஒரு அரசியல் செய்யவே இல்லை. எதிர் அரசியல், எதிர் அரசியல் எதிர்ப்பு அரசியல். அந்த எதிர்ப்பு அரசியலை பாஜகவுக்கு எதிராக வலிமையாக கொண்டு செல்கிற ஒரே கட்சி திமுக, மறுக்கவே முடியாது. நீங்க சிவசேனா கிடையாது, காங்கிரஸ் வந்து அகில இந்திய அளவில் இருக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு ஃபோர்ஸா இருக்கா? இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கா? கிடையாது.
இந்த விஷயத்தை அவங்கள கையில் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு பாதிப்பு வரும்ல. நார்த்தை வந்து அதிகரிச்சுட்டு இருக்கும், தென் மாநிலங்கள் வந்து குறையும் அப்படின்னும் போது நார்த்துக்கு ஒரு இடையூறு ஏற்படுத்துகிற மாதிரி காங்கிரஸ் எப்படி முன்னாடி நிற்க முடியும்?
இல்லை, நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு கிடைக்கிற எண்ணிக்கை, பீகாருக்கு கிடைக்கிற எண்ணிக்கை, மத்திய பிரதேசத்துக்கு கிடைக்கிற எண்ணிக்கை, இங்கெல்லாம் எம்பி எண்ணிக்கை கூடும்போது உங்களுக்கு தென்னிந்தியாவில் தான் காங்கிரஸ் வளர்ந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த ஸ்டேட்டுக்கு குரல் கொடுக்கலாம் எப்படி?
இல்லை, குரல் கொடுங்க. அது வந்து ஒருவேளை வட மாநிலங்களுக்கு காங்கிரஸ் பாருங்க பாதகம் ஏற்படுத்துது அப்படின்ற பிரச்சாரத்தை பாஜக முன்னெடுத்துருச்சுன்னா காங்கிரஸுக்கு ஏற்கனவே வட மாநிலங்களில் செல்வாக்கு
இல்லையே, பாஜக இன்னும் அதில் வாய் திறந்து சொல்லலையே, இது வரைக்கும் வாய் திறந்து சொல்லலையே. இப்போ இவங்க என்ன கேட்குறாங்க, இப்போ தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது சீட் இருக்கு. இப்போ வந்து இந்த ப்ரொஜெக்டட் ப்ரொபோஷனல் சீட்ஸ் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ப்ரோ ரேட்டா படி மக்கள் தொகை அடிப்படையில் இவங்க குறைச்சாங்கன்னா எட்டு சீட் மைனஸ் முப்பத்தொன்று. ஆந்திரா தெலுங்கானா சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு தொகுதி இருக்குது, அவங்களுக்கு அவங்களுக்கு எட்டு குறைஞ்சி முப்பத்தி நான்கு. கேரளாவில் இருபது சீட்டு இருக்கிறது, இப்போ குறைஞ்சி அவங்களுக்கு எட்டு குறையும், பன்னெண்டு தான் கிடைக்கும். வெஸ்ட் பெங்கால் நாற்பத்தி ரெண்டு, அவங்களுக்கு நாலு தான் குறையுது, முப்பத்தி எட்டு. நாலு குறையுது வந்து பெரிய பாதிப்பு இல்லை, ஆனால் அது அது பாதிப்பு மம்தா சும்மா இருப்பாங்களா? ஒடிசா இருபத்தொன்று, மூணு குறையுது, பதினெட்டு தான் கிடைக்குங்கிறாங்க. கர்நாடகாவில் ரெண்டு தான் குறையுது, இருபத்தி ஆறு கிடைக்கும், இருக்கிறது இருபத்தி எட்டு. இப்போ அதே மத்திய பிரதேசத்தில் நாலு சீட்டு இன்க்ரீஸ் ஆகுது, ராஜஸ்தானில் ஆறு, பீகாரில் பத்து, உத்தரப்பிரதேசத்தில் பதினொன்று. இது ஆஸ் பர் போட்டிருக்கிற இவங்க திமுக கொடுக்கிற கணக்கு. எதுவாக இருந்தாலும் நீங்கள் பாதிப்பு என்ற அடிப்படையில் நீங்கள் நமக்கு தமிழ்நாடாவது ஒரு பெரிய ஸ்டேட்டு எட்டு குறையுது, கேரளா வந்து இருபது இருக்குது, அதில் எட்டு குறையுது. கேரளா தான் கடுமையாக பேசியிருக்கார் பினராயி விஜயன், இந்த விஷயத்தை விடவே கூடாது. நீங்கள் இன்னைக்கு நடந்த இப்போ இந்த தொகுதி மறுவரையில் பாதிக்கப்பட்ட இல்லை பாதிக்கப்பட போகிற பாதிக்கப்படுவதாக கருதப்படுகிற மாநிலங்களினுடைய பிரதிநிதிகள், தலைவர்கள், அமைச்சர்கள்லாம் வந்தாங்க, முதலமைச்சர்லாம் வந்தாங்க. இப்போ இந்த கூட்டு நடவடிக்கை குழு என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்னா, அடுத்த கூட்டம் ஹைதராபாத்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவர் ரேவந்த் ரெட்டி சொல்லிட்டார், தெலுங்கானாவில் கூட்டிக்கலான்ட்டார். இப்போ வந்து இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி போட்டு பிரதமரை பார்க்க போகிறாங்க. இந்த விஷயத்தை எந்த காரணத்தை கொண்டும் நீர்த்து போக செய்யாமல் போராட வேண்டும். உண்மையிலே ஒரு இந்திய அளவில் இந்த விஷயத்தை கைவிடாமல் போயினாலே அவங்க வந்து அறிவிக்கணும். எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொகுதிகள் என்ன மாதிரி செய்ய போறீங்க, அடுத்த இருபத்தைந்து ஆண்டுக்கும் இதே மாதிரி நடைமுறையை நீங்கள் வைத்திருக்கணும். ஒரே கோரிக்கை, முதலமைச்சர் stalin சொன்னது, அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் தொகுதிகள் எண்ணிக்கை மாறாது அப்படின்னு அறிவிச்சிருங்கன்ட்டாங்க. இல்லை நீங்கள் அது வந்து மாற்ற போறீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகள் எங்களுடைய பிரச்சனைகளை அணுகி ஆராய்ந்து முடிவெடுக்கிறோம். அது எல்லாரும் பேசிட்டாங்க. ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னு காங்கிரஸில் ரேவந்த் ரெட்டி அவர் வந்து சிஎம் காங்கிரஸில் சொல்லிட்டார், பினராயி விஜயன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒடிசாலேருந்து நேரடியாக கலந்துக்கலனாலும் வீடியோ கான்ஃபரன்ஸில் வந்து பேசியிருக்கார் முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக். ஸோ குறைந்தபட்சம் நீங்கள் வட மாநிலத்திலிருந்தும் ஒரு குரல் இங்கே ஒலித்திருக்கிறது. அப்போது திரிணாமுல் காங்கிரஸ் வரல, உண்மையிலே வந்து ஒரு மேஜர் ஸ்டேக் எடுக்க வேண்டிய ஒரு பார்ட் அவங்க அவங்க வரல. அது ஒரு நாளைக்கு கிரிட்டிசிசம் வரும் ஆல் இண்டியா லெவலில், stalin கூப்பிட்டும் மம்தா வரவில்லைன்னு, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இந்த விவகாரத்தில் நீங்கள் வந்து எண்ணிக்கை விவகாரத்தில் உருப்படியாக பாஜக சொல்லி ஆகணும். amitsha வந்து கோயம்புத்தூர் வந்தார், தமிழ்நாட்டுக்கு எண்ணிக்கை குறையாதுன்னு சொன்னார். அதுதான் பிரச்சனை. இப்போ பாஜக வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி வீட்டு வாசலே போராட்டம் பண்ணுறாங்க, கருப்பு கொடி ஏந்தி.
அதுக்கு என்ன காரணம்? அரெஸ்ட்டுன்னா சாயந்தரத்துக்கு மேலே விட மாட்டாங்கன்றனாலயா?
இல்லைங்க, அனுமதி வாங்கணும், முன்கூட்டியே திட்டமிடணும். நம்ம வந்து வீட்டுக்கு முன்னாடி நின்று கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, ஒரு ஆர்ப்பாட்டம்னா ஒரு பொது இடத்துக்கு வரணும், பொது இடத்துக்கு வரத்துக்கு உங்களுக்கு அனுமதி கேட்க மாட்டோம், நாங்கள் இஷ்டத்துக்கு வருவோம்னா அது நியாயம் இல்லை. ஸோ அது ஒரு சிக்கல். நாளைக்கு கோர்ட்டுக்காரனா போனாங்கன்னா இவங்களுக்கு தான் அசிங்கம். ஒரு
இல்லை, ஒரு Annamalai சொன்ன மாதிரி போலீஸுக்கு ஒரு டென்ஷன், தூங்க விட மாட்டேன்னு சொன்னதுக்கான ஒரு யுக்தியா இதெல்லாம்?
எங்க தூங்க விட மாட்டோம். அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவருக்கு விஷயம் தெரிய வேண்டாமா? போலீஸ் எப்படி தூங்கும்? அவங்களுக்கு போலீஸ் டியூட்டி வந்து காலைல எட்டு மணிக்கு வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு போகிற டியூட்டியா? போலீஸ் நிலையம் இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கும், எல்லாருக்கும் தெரியும். நைட் டியூட்டி இருக்குது, ஷிஃப்ட் டியூட்டி இருக்குது, எந்த அதிகாரி கூப்பிட்டா வராமல் இருப்பாங்க. அதனால் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக பொதுமக்கள் தரப்புலேருந்து கடும் விமர்சனம் வருது. எப்படின்னா, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் எப்படி பேசுனே தெரில, மாநில அரசியல் தலைவராக இருக்கலாம், போலீஸ் தூங்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இனிமேல் வந்து நாங்கள் அனுமதியை வாங்க மாட்டோம், கேட்க மாட்டோம், நாங்கள் எங்கள் இஷ்டமாக போராடுவோன்றது மிகப்பெரிய அஃபென்ஸு. இந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு வீடியோ வைத்துக்கொண்டு கோர்ட்டுக்கு போனால் Annamalai க்கு கோர்ட் வந்து கடுமையான சிஸ்டர் பாஸ் பண்ணும், கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யும். அவருக்கு வந்து அது நம்ம சொல்ல முடியாது, அவங்க கட்சி விஷயம் போட்டோம். ஆனால் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பக்கத்து ஸ்டேட்லாம் கூப்பிட்றீங்க, கர்நாடகா வந்திருக்கிறது, கேரளா வந்திருக்கிறது, இவங்க கிட்ட இருக்கிற நதிநீர் தாவா பிரச்சனையை தீர்த்து விட்டீங்களா? முல்லை பெரியார் என்னாச்சு, காவிரி நீர் விஷயம் என்னாச்சு? இப்போ திமுகவே அடக்கி வாசிருக்கு யாரு இந்த விஷயத்த. இது ஏதோ பாஜக கண்டுபிடிக்கல, பார்லிமெண்ட்ல நீர் மேலாண்மை துறை குறித்து பட்ஜெட் வருது. அந்த பட்ஜெட்டில் திமுக பார்ட்டிசிபேட்டே பண்ணல. பேசுனவங்க எல்லாரும் பேசினாலும் எப்படி பேசினாங்கன்னா அப்படி பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். கர்நாடகா காவிரி விஷயம் பேசல, முல்லை பெரியாறு, ஏன்னா ஆந்திராலையும் இங்கே பாலாறு பக்கத்தில் ஒரு டேம் கட்டுறாங்க, எதையும் பேசல. காரணம், இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மார்ச் மாதம் நடக்கிற இந்த கூட்டத்திற்கு கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்கிற தலைவர்கள் முகத்தை சுளித்து கொண்டோ அல்லது வேண்டா வெறுப்பாக வந்துட்டு போனால் அது இந்த கூட்டத்தையே வந்து ஸ்பாயில் பண்ணும். கண்டிப்பாக இது வந்து நேச்சுரல், அது எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயத்தை அங்கே T R பாலு சொல்லிவிட்டார் என்பது எல்லோருக்கும் தெரியும், பாஜகவுக்கும் தெரியும். அதை பிடித்து கொண்டு நீங்கள் பேசுறீங்க. எதுவாக இருந்தாலும் T R பாலு ஏன் இப்படி சொன்னாருன்னா அது இதுக்கு தான். இது வந்துட்டு பேசினா அது கண்டிப்பாக கர்நாடகத்தில் வேற மாதிரி குரல் இருக்கும். அப்போ இங்கே போகும்போது கர்நாடக மக்கள் குரல் எழுப்பார்கள். அப்போ கேரளா சிஎம் வந்து அங்கே குரல் எழுப்போம். ஸோ தேவையில்லாத ஒரு அன்சர்டனிட்டி வருன்றதுக்காக தான் இதை விட்டுட்டாங்க. இந்த விவகாரத்தில் stalin உயர்ந்து நிற்கிறார், மறுக்கவே முடியாது. ஆனால் பாஜக இதையெல்லாம் பொருட்படுத்துமா? பொருட்படுத்தவே பொருத்தாது.
இந்த விவகாரத்தில் திமுக ஒரு பெரிய ஒரு சக்ஸஸை ஸ்கோர் பண்ணியிருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? ஏன்னா மும்மொழி கொள்கை விவகாரத்துலேயும் சரி, இந்த மறுசீரமைப்பு எண்ணிக்கை விஷயத்திலும் சரி, இது ரெண்டுத்துலேயும் சக்ஸஸ் அப்படின்றது தான் தெரியுதா திமுகவுடைய விஷயத்தில்?
இது வரைக்கும் பேசாத மத்திய உள்துறை அமைச்சர் என்ன பேசுறாரு? மொழி பிரச்சனை வைத்துக்கொண்டு நாடகமாடுறார்கள். சொல்ல வேண்டியதுன்னு, தொகுதி மறுவரையறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன சீர்திருத்தம் செய்ய போகிறோம், கொண்டு வர போகிறோமா இல்லையா? நீங்க ஏதோ ஒரு கூடி ரகசியமா பேசுறதுதானே வெளியே கசியுது, அது திமுக கையில் எடுக்குது. நீங்க சொல்லிட்டு போங்க. நீங்க மொழி பிரச்சனை வைத்துக்கொண்டு கேம் ஆடுறாங்க விளையாடுறாங்கன்னா பிரச்சனை அது அல்ல. அந்த விஷயத்துல திமுக சக்சஸ் தான்.
நன்றி சார்.
நன்றி.